Hello friends, welcome to PriyaRajan lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பேக்ரவுண்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு என்ன வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், இது ஒரு குக்கிங் வீடியோ தான். ஏன் நாங்கள் இந்த பேக்ரவுண்டில் வச்சு வீடியோ ஷூட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து எங்கள் அத்தை வந்து கிராமத்து முறையில் வந்து உப்பும் புளியும் முருங்கைக்கீரை பொடியும் வந்து செய்ய போகிறாங்க. நான் இந்த 1 வீக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளைமேட் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சில்லுன்னு இருக்குது. எங்கள் அத்தை கால் பண்ணி கேட்டேன், என்ன செய்ய போகிறீங்க காலையில் அப்படின்னு வந்து கேட்டேன். எங்கள் அத்தை சொன்னாங்க, சுட சுட கஞ்சி வச்சு அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து நம்ம உப்பும் புளியும் முருங்கைக்கீரை பொடியும் வந்து செய்வோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சூப்பராக வைப்பாங்க. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. எங்கள் அத்தை வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பொருட்கள் ஃபுல்லாகவே வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து கையில் அம்மியிலே தான் வந்து அரைப்பாங்க. எங்கள் அத்தை நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறதா இருக்கட்டும், அண்ட் then கறி குழம்பு வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக பண்ணுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள்லாம் அன்றைக்கி செம்மையாக சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. எங்கள் சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் எங்களுக்கும் செம்ம ஹாப்பியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து காலை சாப்பாடுக்கு வந்து நாங்கள் வந்து கிராமத்து முறைப்படி கஞ்சி காய்ச்சி முருங்கைக்கீரை வந்து பொடி போட்டு கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு உப்பு புளின்னு சொல்லுவோம் நாங்கள். ஒரு தால்சா மாதிரி பண்ணி சாப்பிட போகிறோம். அந்த சமையல் வந்து நாங்கள் எங்கள் கிராமத்து முறைப்படி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான சாமான் என்னென்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, ஒரு 3 கத்திரிக்காய் வந்து அடுப்பில் சுட்டு வச்சுருக்கோம். அடுப்பில் சுட்டு வச்சுருக்குறோம். இது விறகடுப்பில் சுட்டு வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி, இதையும் விறகடுப்பில் சுட்டு இதையும் தனியாக வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இதுக்கு ரொம்ப ஜாமான்லாம் தேவைப்படாது, ரொம்ப சிம்பிளாக செய்யலாம் நீங்கள். இங்கே பாருங்க, ஒரு 4 5 வெங்காயம் வச்சுருக்கோம். கொஞ்சம் பச்சை மிளகாய் நான் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு போட்டுக்குவோம். என்னன்னா, இந்த அடுப்பில் சுட்டு வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் வந்து இது மாதிரி தோலை உரிச்சு வச்சுக்கோங்க. நான் என்னென்னலாம் சொன்னேன்னா அது பூரா வந்து நான் நறுக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த உப்பு புளிக்கு தயார் பண்ண சாமான்லாம் சேர்த்து புளி கரைச்சி கொஞ்சமாக, அது தேவையான அளவு கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அதிலே உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்து புளியை கரைச்சி அதிலே வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அதை கத்திரிக்காய் சுட்டது எல்லாத்தையும் இதில் போட்டு இது மாதிரி பிணைஞ்சு வச்சுருக்கேன். பிணைஞ்சு இது ரெடியாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிணையணும். இது பிணையிலே வாய் ஊறுது எனக்கு. இது பிணையில வாய் நாக்கில் அப்படியே எச்சி வருதுங்க. எப்படா சாப்பிடுவோம் போல இருக்கு. இந்த சீக்கிரமே சாப்பிட போகிறான். பசி ஓவர் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை கொஞ்சம் தாளிச்சு எடுத்துக்குவோம்.
கொஞ்சமாக அந்த கடுகை போட்டுக்கோங்க. அந்த பிணைஞ்சு வச்சிருக்க உப்பு புளி எடுத்து இதில் விட்டு இப்படி தாளிச்சிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சுவையான கிராமத்து முறைப்படி உப்பு புளி ரெடி. அடுத்து இந்த முருங்கைக்கீரை என்ன எப்படி செய்யலாம் என்னங்கிறத நாங்கள் ரெடி பண்ணுறோம். எனக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து உருவ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால எங்கள் அம்மாவையும் எங்கள் அத்தையும் கூப்பிட்டு கொஞ்சம் உருவ சொல்கிறேன். ரெண்டு பேரும் உருவிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்குள்ளே நான் பட்ட வாடு அப்பப்பா. ஏன்னா சீக்கிரம் உருவினா தாங்க சீக்கிரம் சாப்பிடலாம். கஞ்சி வேகுது, இன்னும் சாப்பிடல, பசி ஓவராக இருக்கு. இது ஏன் ஆயிடுச்சு இன்னைக்கு? எப்போதும் சீக்கிரமே சாப்பிட்றேன் 9 மணிக்கெல்லாம். இன்னைக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டால் என் மாமியா ஒரு சட்டி இங்கே பாருங்க இருக்கு இந்த சட்டி, இந்த சட்டியால் ஒரு சட்டி கல்லையாட்டி கொண்டாந்து இதை இன்னைக்கு வந்து நீ இதை உடச்சே ஆகணும், நான் வர்றதுக்குள்ளைங்க அப்படின்ட்டு ஆர்டர் போட்டு 100 நாள் வேலைக்கு போயிடுச்சுங்க. நான் என்ன செய்யறது? இங்கே பாருங்க, நான் இதை பூரா உடச்சி அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமையல் ரெடி பண்ணுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. வயிறு ரொம்ப பசிக்குதுங்க. இந்த காலத்துலேயும் வந்து மாமியார் பேச்சை மீறாத மருமகள் யாருன்னு கேட்டால் நான் ஒருத்தி தாங்க. பொடி போடுறதுக்கு அதுக்கு தேவையான மசாலாலாம் இந்த தாசியை வச்சு அதில் வறுக்க போகிறேன். வறுத்து அம்மியில கொண்ட முறுக்கணும். அதுக்கு இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு அரிசி, புழுங்கல் அரிசி. அரிசி நல்லா பொரியட்டும். நல்லா பொரியுது பாருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, இதை எடுத்து கொட்டிடுவான். அப்புறம் ஒரு 4 பட்டை மிளகாய் வெறும் சட்டியில் போட்டு வறுக்கணும். எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை. முருங்கைக்கீரைக்கு வந்து ஆக்சுவலாக எண்ணெயெல்லாம் சேர்க்காதீங்க. அது கூட நல்லா பொண்ணு ஒருவெல்லாம் வறுத்து வச்சுக்கோங்க அந்த 4 மிளகாயை. அதோட இந்த சோம்பையும் போட்டு வறுத்துக்கணும். நல்லா பட படன்னு இப்படி பொரியிற நேரத்தில் எடுத்து கொட்டிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து எங்கள் அத்தை வந்து வறுத்து வச்ச பொருட்கள் அப்படின்னு அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அம்மியில் வச்சு வந்து அரைக்க போகிறாங்க. எங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அம்மி வந்து வெளியில் தான் நாங்கள் வந்து வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அத்தை அம்மியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்ன அதில் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அரிசி, பட்டை மிளகாய், சோம்பு, வெங்காயம், பூண்டு. இந்த வீடியோ வந்து நாங்கள் எங்கள் அத்தை தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாய்ஸ் கொடுத்தாங்க. பட் வந்து வெளியில் எடுத்ததுனால வந்து வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளியராக இல்லை. அதனால தான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த மசாலாலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப வந்து நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது. ரொம்ப நைஸாக அரைச்சா வந்து கீரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து வராது. கொர கொரன்னு தான் அரைக்கணும் அப்படின்னு வந்து அத்தை வந்து சொன்னாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா அவ்வளோவா நல்லா இருக்காது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதை அரைச்சிட்டு அந்த கீரையில் போட்டு நம்ம நல்லா கீரை வெந்ததுக்கப்புறம் அது மேலே போட்டு தூவி கிண்டணும். இதெல்லாம் வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க.
இந்த மசாலா அரைச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா வந்து செம்ம ஸ்மெல்லாக இருந்தது, நல்ல ஒரு வாசனையாக இருந்தது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்து செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நல்லா அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா வந்து செம்ம ஸ்மெல்லாக இருந்தது. ஒரு வழியாக மசாலாலாம் அரைச்சி முடிச்சாச்சுங்க. அரைச்சி முடிச்சுட்டு கிச்சனில் போயிட்டு எங்கள் அத்தை கீரை செய்ய போகிறாங்க பாருங்கள்.
கிடையாது, தண்ணி தான். தண்ணி வரும்போது நான் வந்து பைப்பில் வரும்போது பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்க. அந்த வாட்டர் பாட்டில் பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்குறான். சாப்பிடும்போது அதை எடுத்து குடிச்சுக்குவான். அந்த தண்ணியை தான் இப்போ நான் இதில் ஊற்றுறேன் பாருங்க. அதில் வந்து எதுவுமே தேவையில்லை. இங்கே பாருங்க, கல் உப்பு தேவையான அளவு. இந்த கீரைக்கு எவ்வளோ அளவோ அவ்வளோதுக்கு இவ்வளோது கல் உப்பு ஊற்றி கல் உப்பை போட்டு அது மேலே வந்து நீங்கள் கீரை அள்ளி வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது நீங்கள் இதை ரெடி பண்ணுறதுக்கு. வாரத்துக்கு ஒரு முறை கீரை சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. எந்த வகை கீரையாக இருந்தாலும் சரி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் இப்படி மூடி வச்சுருங்க. இப்போ வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. அப்புறம் நம்ம அம்மியில் முணுக்கி வச்சிருக்கோம்ல பொடி, இந்த பொடியை எடுத்து இதில் இப்படி தூவிடுங்க. சுள்ள இது மாதிரி கிண்டிட்டு சுள்ள சுள்ள இது மாதிரி நல்லா கிண்டணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து எங்கள் ஊர் கிராமத்து ஸ்டைலில் இந்த முருங்கைக்கீரையை நாங்கள் செஞ்சுருக்கோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தி. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் இப்போ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் கிராமத்து முறைப்படி முருங்கைக்கீரை ரெடி. சாப்பாடு ரெடி. இங்கே பாருங்க, அது கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உப்பு கஞ்சி. இது உப்பெல்லாம் இதிலே போட்டு செஞ்சிருவான் உப்பு கஞ்சி. அப்புறம் இது வந்து உப்பு மல்லி, முருங்கைக்கீரை ரெடி. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். அங்கே எதுக்கு எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த மங்கில் தாங்க நாங்கள் அந்த கஞ்சியை குடிக்க போகிறோம். இந்த மங்கில் சாப்பிட்டா நல்லா சாப்பிடலாம். இந்த மங்கில் தான் கஞ்சி குடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, அதை சாப்பிடுங்க. போதும் போதும், அதை அங்கே. இந்த மங்கு எனக்கு.
இப்போ வந்து சாப்பிட போகிறான். இது வந்து பிரியாவுக்கு எடுத்து வச்சிருக்கேன் இந்த மங்கு. அதை வீடியோ எடுத்துட்டு இருக்கா, அவளுக்கு தான் அந்த மங்கு எடுத்து வச்சிருக்கேன். அது எங்கள் அம்மா, இது எங்கள் அத்தை. இந்த மங்கை பாருங்க, இந்த மங்கு தான் எனக்கு. எனக்கு பசி கூட இருக்கிறதுனால பெரிய மங்கில் எடுத்துக்கிட்டேங்க. பாய்.
இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திப்போம். Until then bye.